அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன். இந்நூல் என்னுடைய மூன்றாவது நூல். ராஜம் பப்ளிகேஷன்ஸ் மூலம் அண்ணன் திரு பன்னீர்செல்வம் அவர்கள் வெளிக்கொண்டு வந்தார். நான் எழுதிய முதல் சிறுவர் சிறுகதைகள் நூலாகும். சிறுவர்களுக்கான படைப்புகள் படைக்க வேண்டும் என்பதில் எனக்கு அலாதி விருப்பம் உண்டு. ஆனால் அதற்கு முன்பே தினகரனின் இலவச இணைப்பான வசந்தம் இதழில் சிறுவர் சிறுகதை எழுதியுள்ளேன். நடவு நாவல் முடியும் தருவாயில் இந்த சிறுவர் கதைகளை எழுதத் துவங்கினேன். இந்த நூலுக்கான ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால், இந்த நூலுக்கு நூலக ஆணை கிடைக்கவில்லை. அண்ணாவின் சொற்களான ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என தலைப்பு வைத்தும் இந்த நூலுக்கு ஆணை கிடைக்கவில்லை என வருந்திய அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்கள் என்னை அழைத்து கொண்டு அப்போது கல்வி அமைச்சராக இருந்த மாண்புமிகு கா. அன்பழகன் அவர்களின் இல்லத்திற்கு சென்றோம். இந்த நூலை அவரிடம் காண்பித்து விவரங்கள் கூறினோம். உடனே ஆணை போடுவதாக சொன்னார். அதன்படியே இந்த நூலுக்கு ஆணையும் கிடைத்து மகிழ்ச்சியாக இருந்தது. நன்றி கூறி விடைபெற்றோம். இந்த நூலுக்கு திறனாய்வு தென்றல் பேராசிரியர் மது ச. விமலானந்தம், தஞ்சாவூரை சேர்ந்த அவர் அணிந்துரை கொடுத்திருந்தார். அதுவே என் மனதுக்கு மிக நிறைவாக இருந்தது. என்னால் தொடர்ந்து எழுத முடியும் என்கிற தன்னம்பிக்கையை கொடுத்தது. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் இந்த தொகுப்பில் 18 சிறுவர் சிறுகதைகள் அடங்கியது. மதம், தேசப்பற்று, பெண் கல்வி, நூலகத்தின் பயன்கள், மாணவர்களின் திறமை, முதல் செலவு, ஒன்றுடையார் கோயில், கல்வியின் அருமை, செய்யும் தொழிலே தெய்வம், சிந்தித்து செயல்படு, திருத்திக்கொள், நட்புக்கு அழகு, பொறாமை, வேகமும் விவேகமும், நாணயம், பிடிமானம், பெற்றோரின் கடமை, மரபும் மாண்பும், இப்படி 18 கதைகளை உள்ளடக்கிய தொகுப்புதான் ஒன்றே குலம் ஒருவனே தேவன். இந்நூல் வெளிவந்த பிறகு நிறைய சிறுவர் சிறுகதைகள் எழுத வேண்டும் என்கின்ற அதிகப்படியான ஆர்வம் ஏற்பட்டது. பெரியவர்களுக்கு கதை எழுதுவதை விட சிறார்களுக்கு கதை எழுதுவது சுலபமல்ல. அவர்களுக்கு புரியும்படி இருக்க வேண்டும். அதன் மூலம் ஒரு நீதியை நாம் சொல்ல வேண்டும். அது சிறுவர்களின் மனதில் பதிய வேண்டும். இந்த சிறுவர் நூலை தொடர்ந்து 15ற்கும் மேற்பட்ட சிறுவர் நூல்களை எழுதியிருக்கிறேன்.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.